ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளிலும் கூட இந்த விசேஷமான கிறிஸ்துமஸ் செய்திக்கு நேராக உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அவர் மகத்துவமானவர், நமக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்தவர். இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நாம் கிறிஸ்துமஸ்க்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்திருப்போம். பல விதங்களிலே நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டே வந்திருப்போம். இந்த நாளிலே எல்லாருடைய வீடுகளிலும் அநேகமாக விருந்துகளும் விருந்தினர்களும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டங்களும் இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நம்மை திருப்புவோமா? முக்கியமான ஒரு வசனம் அவருடைய பிறப்பின் பண்டிகையை நினைவு கூறுகிற எல்லா இடங்களிலும் வாசிக்கப்படுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 9வது அதிகாரம் 2வது வசனம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இது ஏசாயாவிலே தீர்க்க தரிசனமாக உரைக்கப்படுகிறது. மத்தேயுவிலும் இதே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள், யார் அந்த இருளில் இருக்கிற ஜனங்கள்? மத்தேயு 4 சொல்லப்படும் போது புறஜாதிகளின் கலிலேயாவாகிய செபுலோன் நப்தலி நாடுகள் என்று சொல்லப்படுகிறது. யூதர்கள் வாழ்கிற இடம் வேறு, புறஜாதிகள் வாழ்கிற இடம் வேறு. அவர்கள் இருக்கிற அந்த இடத்தை தான் புறஜாதிகளின் கலிலேயாவாகிய செபுலோன் நப்தலி நாடுகள் என்று சொல்கிறார்கள். அது கடற்கரையோரத்திலே இருக்கக்கூடிய ஊர்கள். ஆண்டவர் ஏன் இருளில் இருக்கிற ஜனங்கள் என்று சொல்கிறார்? அவர்களுடைய வாழ்க்கை இருளான பாவ பழக்க வழக்கத்திற்குள்ளே, அடிமைத்தனத்திற்குள்ளே, நம்பிக்கைகளுக்குள்ளே மூழ்கி இருக்கிறது. பெரிய வெளிச்சம், கிரேட் Light என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வெளிச்சமாக வந்தார். வேதாகமத்திலே அவருக்கு நிறைய பெயர்கள் உண்டு. அவர் வெளிச்சம் என்பதுதான் இன்று நான் சொல்ல வருகிற கிறிஸ்துமஸ் செய்தி. ஆதியாகமம் 1வது அதிகாரம். ஆதியாகமத்திலே ஆண்டவர் எப்படி இந்த உலகத்தை சிருஷ்டித்தார் என்கிற வரலாறு தரப்பட்டிருக்கிறது. 3வது வார்த்தை சொல்கிறது, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அந்த வெளிச்சத்தை ஆண்டவர் முதலாவதாக சிருஷ்டிப்பதை பார்க்கிறோம். இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த இடத்திலே வார்த்தையினாலே வெளிச்சத்தை அவர் உண்டாக்கினதை நாம் வாசிக்கிறோம். இதே ஏசாயா 9:3 நாம் வாசித்த அந்த வசனம் மத்தேயு 4:16 தரப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த உலகத்திலே ஒரு நாளிலே நடக்கிற சம்பவங்கள் பல விஷயங்களை நம்மை சுற்றி நாம் கேள்விப்படுகிறோம்.
எப்படிப்பட்ட வன்முறையான காரியங்களை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம். திருட்டு, கொலை, கொள்ளை, அருவருப்புகள், பாவம், கடத்தல், கற்பழிப்பு என்று பயங்கரமான காரியங்களை நம்மை சுற்றி நாம் கேள்விப்படுகிறோம். இதுதான் இந்த உலகின் இன்றைய யதார்த்த நிலை. இருளில் வாழ்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காணும்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 78வது வசனம், அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும். இது சகரியா பேசுகிற ஒரு வார்த்தை. யோவான் ஸ்நானகன் பிறந்த உடனே அவர் வாயை திறந்து நிறைய காரியங்களை சொல்கிறார். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் வீச, இந்த வெளிச்சத்தை கொண்டு வர ஆண்டவர் யோவானை முன் அறிவித்தார், முன் அனுப்பினார் என்பதை இங்கு சகரியா சொல்வதை பார்க்கிறோம். எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று பவுல் எபேசு சபைக்கு எழுதுகிறார். முன்னே நீங்கள் வேறு விதமாயிருந்தீர்கள், முன்னே நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள். அந்தகாரம் என்பது இருள். முன்னே நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று பவுல் சொல்வதை பார்க்கிறோம். இந்த வெளிச்சமாகிய ஆண்டவரை பெற்றுக்கொண்ட நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க அழைக்கப்படுகிறோம். ஏசாயா 42:7 வசனம், கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் என்று சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றின தீர்க்க தரிசனம் இது, முன்னறிவிக்கப்பட்ட காரியம். ஜாதிகளுக்கு ஒளியாக வைக்கிறேன், நீர் எல்லா ஜனத்துக்கும் வெளிச்சம் தரக்கூடியவர் என்பதை ஏசாயா இங்கு முன்னறிவிக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷத்திலே நிறைய இடங்களிலே இந்த வெளிச்சத்தை குறித்த வார்த்தைகள் வருவதை பார்க்கலாம். யோவான் 12:46வது வசனம், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்திற்கு ஒளியாக வந்தேன். என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு, அவனுடைய வாழ்க்கை இருளில் இராதபடிக்கு நான் வெளிச்சமாக வந்தேன், ஒளியாக வந்தேன் என்று ஆண்டவர் இங்கு சொல்வதை பார்க்கலாம். யோவான் 8:12, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று ஆண்டவர் சொல்கிறார். யோவான் 1:9 இவ்விதமாக சொல்கிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இயேசு கிறிஸ்து வெளிச்சமான ஆண்டவர். அவர் வெளிச்சமாக வந்தார். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற ஒளியாக இருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் யாரை பின்பற்றி போனாலும் நாம் பிரகாசிக்க முடியாது. இந்த உலகம் மாயையானது. அது நம்ம இருளுக்குள் வழி நடத்தும், நமக்குள்ளே குற்ற உணர்ச்சியை தரும், நம்மை தோல்விக்கு நேராக கொண்டு போகும். ஆனால் ஆண்டவரை பின்பற்றும் போது, அந்த ஒளியை அடையும் போது, அந்த ஒளியை பெற்றுக்கொள்ளும் போது, ஒளியின் தன்மைகளை பிரதிபலிக்கும் போது ஆண்டவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். நாமும் ஷைன் பண்ண முடியும் அந்த ஒளிய பெற்றுக்கொண்டா. சங்கீதம் 107ல ரெண்டு இடத்துல 11 மற்றும் 14 வசனங்கள்ல, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்த ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள். 14வது வசனம், அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்கள் வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார் என்று. கட்டப்பட்ட நிலையில் இருப்போர் விடுபட வேண்டும். பாவத்திலே அகப்பட்டிருப்போர் விடுபட வேண்டும். பிசாசின் பிடியில் இருப்போர் விடுபட வேண்டும். ஆண்டவர் முதலாவது அந்த ஊழியத்தை செபுலோன் நப்தலி நாடுகள் வழியாக போய் செய்யும் போது அவர் இதைத்தான் சொல்கிறார், மரண இருளின் தேசத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய வெளிச்சம். இந்த இருளிலே மூழ்கி இருக்கிற இந்த உலகத்திற்கு வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து தேவை. இன்று நம் வீடுகளிலே கொண்டாட்டங்களிலே நிரம்பி இருக்கிறோம். நம் உள்ளங்களிலே வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறாரா? அப்படி என்றால் நாம் எபேசியரிலே வாசித்த அந்த வார்த்தையை நினைவு கூறுவோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடங்கள். நாம் வெளிச்சத்திற்குரிய கிரியைகளை வெளிப்படுத்த அழைக்கப்படுகிறோம். அவர் விரும்புகிறது, அவர் சொல்லிக் கொடுத்தது, அவர் வாழ்ந்து காட்டியது, அந்த காரியங்களை பிரதிபலிக்க, வெளிப்படுத்த, அதை நாம் அதை உடையவர்களாக காணப்பட ஆண்டவர் விரும்புகிறார். இந்த உலகத்திலே இருளில் மூழ்கி இருக்கிற ஜனங்களை நினைத்து கொள்ளுவோம். அவர்கள் ஆண்டவராகிய ஒளியின் இடத்திற்கு வந்து சேர இந்த கிறிஸ்துமஸ் காலத்தை பயன்படுத்துவோம். இந்த ஜீவ ஒளியை அவர்கள் பற்றி கொள்ளட்டும். இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி என்பது இருளில் இருக்கிறவர்கள் வெளிச்சத்தை காண்பதுதான். அந்த வெளிச்சத்தின் இடத்திலே இந்த முழு உலகமும் வருவதற்கு நாம் முயற்சி எடுப்போம். இந்த வெளிச்சமாகிய ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே ஒவ்வொருவரையும் பிரகாசிக்க செய்வாராக.
அடுத்ததாக ஒன்றை ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நெகேமியா சொல்வதைப் போல ஒன்றுமில்லாதோருக்கு பங்குகளை அனுப்புங்கள் என்று இந்த நாளிலே தரித்திரர்களை நினைவு கூறுவோம். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களிலே மூழ்கி இருக்கிற நாம் இல்லாதோருக்கு, ஒன்றுமில்லாதோரை நினைத்து அவர்களை இந்த பண்டிகைகளிலே, இந்த கொண்டாட்டங்களின் ஒரு அங்கமாக அவர்களையும் நாம் நினைத்து சேர்த்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். உண்மையிலேயே இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி நம் குடும்பங்களிலே, நம் தனிப்பட்ட வாழ்விலே நிறைவாயிருப்பதாக. ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் பிரகாசிக்க பண்ணி ஆசீர்வதிப்பாராக. அவர் வெளிச்சமாகிய ஆண்டவர். வாழ்த்துக்கள். ஆமென்.